Hello friends, welcome back to my channel Aishu Food and Footprints. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி ஷாப்பிங் vlog தாங்க பார்க்க போகிறோம். வீட்டிலேருந்து நாங்கள் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் தான் கிளம்பணும். சரி கடைக்கு போயிட்டு பால் இதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தாங்க போனோம். இங்கே எங்களுக்கு நடக்கிற தூரத்தில் தான் டெஸ்கோ இருக்குது. ஸோ டெஸ்கோவில் தான் நாங்கள் எப்போவுமே வாங்குவோம். அங்கே வந்து கொஞ்சம் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எது வேணுமோ வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து ப்ரைஸ் வேரியன்ஸும் அங்கே நிறைய இருக்குது.
எதனா ஃபெஸ்டிவலாக என்ன அப்படின்னு தெரியல, நிறைய இந்த மாதிரி வந்து அங்கங்கே வச்சுருந்தாங்க. இங்கே பயங்கரமாக குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நம்மளால் கோட் போடாமல் வெளியே போகவே முடியல. ஏன்னா அவ்வளோ சில்லுன்னு காற்றடிக்குது. நான் தெரியாமல் ஒரு நாள் செருப்பு போட்டுட்டு போயிட்டேன். என்னால் நடக்கவே முடியல, கால்லாம் வெடிக்கிற மாதிரி வலிச்சுது.
இங்கே வெளியவே வந்து இந்த டெடி பேர் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இடத்த என்னை விட ஹைட்டாக இருந்துச்சு. நானே குள்ளம் தான், பட் அது வந்து எனக்கு என் ஹைட்டை கம்பேர் பண்ணும்போது அது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நடந்து வரும்போது வந்து நாங்கள் டெஸ்கோ வந்துட்டோங்க. இங்கே வந்து பெட்ரோலோட ரேட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் செவன் பவுண்டுங்க. அதாவது நம்ம ஊருக்கு கம்பேர் பண்ணும்போது ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி வந்து வருது. ஆனால் அதே மாதிரி வந்து இங்கே பெட்ரோலோட யூசேஜும் வந்து நிறைய தாங்க இருக்கும். நீங்களே பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து கார் மட்டும் தான் இங்கே யூஸ் பண்ணுவாங்க. டூ வீலர் வந்து ரொம்ப ரேராக தான், இந்த டெலிவரி பாய்ஸ் மட்டும்தான் வந்து மோஸ்ட்டாக டூ வீலர் யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இங்கே டபுள்ஸும் நான் வந்து போய் பார்த்ததே கிடையாது. இப்போ ஸ்கூட்டர் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க மட்டும் தான் போவாங்க, பின்னாடி யாரையுமே ஏற்ற மாட்டாங்க. நாங்கள் டெஸ்கோ வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து பேஸ்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு தாங்க போனோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்ட்டிக்கு தேவையான பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி அதுக்கேற்ற அந்த திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஹேட்டு, அதுக்கப்புறமா பலூன், அந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல ப்ரைஸ் வேரியன்ஸும் நிறைய இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒரே பொருள் வந்து த்ரீ பவுண்டில் இருக்கும், டூ பவுண்டில் இருக்கும், ஒன் பவுண்டில் கூட இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கண்ணாடிலாம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபுல்லாக க்ரீட்டிங் கார்டு. நம்ம ஊர்லலாம் வந்து க்ரீட்டிங் கார்டெலாம் எப்பயோ அழிஞ்சு போன மாதிரி இருக்குது.
நம்மலாம் வந்து கால் பண்ணி விஷ் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் மேக்ஸிமம் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் தான் விஷ் பண்ணுவோம்.
ஆனால் இங்கே வந்து இன்னமும் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க.
பார்க்கவே எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனிவர்சரிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கார்ட்ஸ்க்கு மாதிரி இருந்தது. எல்லா அக்கேஷனுக்குமே ஏற்ற மாதிரி நிறைய கார்ட்ஸ் இருந்தது.
ரொம்ப அழகழகாக நிறைய வந்து பர்த்டே கார்ட்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆனிவர்சரி கார்டு. ஸோ அதுதான் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். ப்ரைஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பவுண்ட் டூ பவுண்ட் அப்படி தான் இருக்குது. ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா இன்னொரு செக்ஷன் போனோம். அங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம் தான் வச்சுருந்தாங்க. ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக இருந்ததுங்க. சூப்பராகவும் இருந்தது. நிறைய வந்து சின்ன சின்ன பசங்களுக்குலாம் வந்து பிடிக்கிற மாதிரி கலர் கலராக அப்படி வச்சுருந்தாங்க. மேலே இருக்க டிசைன்ஸும் வந்து ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருந்தது. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க மறுபடியும் போய் ஸ்கூல் படிக்கணும் அப்படின்லாம் ஆசை வருது. அதுக்கப்புறமா அங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் இங்கே தாங்க வந்தோம். இது வந்து ஃபார்மசி ஏரியா. இங்கே வந்து ஃபுல்லாக வந்து டேப்லெட்ஸ், நமக்கு என்னென்ன வேணுமோ சின்ன குட்டி ஃபார்மசி மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இயர் ட்ராப்ஸ், ஐ ட்ராப்ஸ், அதுக்கப்புறம் வந்து பேராசிட்டமால் டேப்லெட்ஸ் அந்த மாதிரி வந்து நிறைய வச்சுருக்காங்க. ரேட்டும் வந்து கொஞ்சம் கூடவாக தாங்க இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து நீங்கள் டாக்டரை பார்த்துட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு வந்து நீங்கள் ஃபார்மசியில் கொடுத்தா மட்டும்தாங்க வந்து உங்களுக்கு வந்து மாத்திரை மருந்து எல்லாமே கொடுப்பாங்க.
மோஸ்ட்டாக நாங்கள் வந்து ஊர்லேருந்து வரும்போதே வந்து நாங்கள் டேப்லெட்ஸ் என்னென்ன வேணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஜிம் செக்ஷன் தாங்க போனோம். இந்த ஜிம்முக்கு தேவைப்படுற எல்லாமே இருந்துச்சு. அதுக்கு கூடவே வந்து இந்த ப்ரோட்டீன் பார் இருந்துச்சு. So twenty one grams of protein இந்த ஒரு பார்லேயே இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டு காஃப்க்கு இதுக்கெலாம் வந்து நம்ம ஊரெல்லாம் கஷாயம் மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி பவுடராகவே இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் செக்ஷன் தாங்க வந்தோம். இங்கே வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. பட் எனக்கு வெஜிடபிள்ஸ் நிறையத்தோட பேர் எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் வந்து அதை வச்சு நம்ம என்ன சமைக்கணும் அப்படின்றதும் தெரியல. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வேறு, இவங்கெல்லாம் சாப்பிட்றது வந்து ரொம்ப வேறையாக இருக்கிறதுனால எனக்கு அதை வச்சு என்ன சமைக்கணும் அப்படின்னு தெரியல. சரி, அதுக்கப்புறமா ஜூஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் செக்ஷன் தாங்க போனோம். இங்கே வந்து ஏகப்பட்ட ஜூஸ் வச்சுருப்பாங்க. நம்ம டைல்யூட் பண்ணி குடிக்கிற மாதிரியும் வச்சுருப்பாங்க, அப்படியே குடிக்கிற ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிற மாதிரியும் வச்சுருப்பாங்க. ஆனால் மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதுக்கப்புறமா பால் செக்ஷன் வந்தோங்க. கண்டிப்பாக இது நமக்கு வேணும். ஏன்னா டெய்லி நமக்கு வந்து பால் கண்டிப்பாக வேணும் தான். அதனால் வந்து பால் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். நான் வாங்குறது எப்படி இருக்கும் அப்படின்னா டூ அண்ட் ஹாஃப் லிட்டர் இருக்குங்க. டூ அண்ட் ஹாஃப் லிட்டர் வந்துட்டு one point four five pound கிட்ட வரும். அதுக்கப்புறமா வந்து நான்வெஜ் செக்ஷனுக்கு தாங்க வந்தோம். கண்டிப்பாக இதை நான் உங்ககிட்ட காட்டணும் தாங்க இருந்தேன். ஏன்னா வந்து இங்கே எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. போர்க்கு, பீஃப் எல்லாமே, டீர்லேருந்து எல்லாமே இருக்குங்க. இங்கே எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி இருக்கும். பட் எல்லாமே ஃப்ரோசனாக தாங்க இருக்கும். இங்கே நம்மளால் ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே வாங்க முடியாது. உங்களுக்கு வந்து ரெடி டு ஈட் மாதிரியும் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வாங்கி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற மாதிரியும் எல்லாமே இருக்கும். சால்மன் ஃபிஷ் தாங்க பார்த்தேன். சால்மன் ஃபிஷ் வந்து நிஜமாவே ஒரு சூப்பரான ஃபிஷ்ஷுங்க. கண்டிப்பாக நம்ம ஊரில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ரொம்ப காஸ்ட்லிங்க அது. சின்னதாக ரெண்டு பீஸ் அப்படி எடுத்தாலுமே நமக்கு வந்து four four pound five pound வரும். அதுக்கப்புறமா நம்மளோட ஃபேவரட் டர்க்கி தாங்க. டர்க்கிக்கு இப்போ நான் ரொம்ப ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். இப்போல்லாம் நாங்கள் சிக்கன் வாங்குறதை விட்டுட்டு டர்க்கி தாங்க நாங்கள் நிறைய வாங்குகிறோம். ஏன்னா டர்க்கியோட டேஸ்ட் எல்லாமே வந்து மட்டன் மாதிரி தான் இருக்குது. எனக்கு மட்டன் சுத்தமாக பிடிக்காது. ஸோ மட்டனுக்கு பதிலாக வந்து என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டர்க்கி கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அப்புறமா டக்கு வந்து இருக்குது, ஹோல் டக்காவும் இருக்குது, லெக் பீஸ் மட்டும் தனியாகவும் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு வாட்டி தான் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம் டக்கு.
இப்போ புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால எங்களால் நான்வெஜ் செய்ய முடியாது. ஸோ புரட்டாசி முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கணும்.
அதுக்கப்புறமா இங்கே வந்து நாங்கள் நம்ம செல்ஃபாக தாங்க பில் போட்டுக்கணும். ஸோ நாங்கள் வந்து பில் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இது புரட்டாசி மாதம் நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அப்படின்றதுனால நாங்கள் இப்போ இது வாங்கினது இல்லைங்க. இது வந்து லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் போன ஷாப்பிங்.
அப்புறமா நாங்கள் பில்லெல்லாம் போட்டுட்டு வெளியே வந்துட்டோங்க. இதுக்கப்புறமா என்ன, வீட்டுக்கு தான் போகணும். புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ இதுக்கப்புறமா நம்ம வந்து ஒன் மந்த்துக்கு வந்து நான்வெஜ் ரெசிபி எதுவுமே நம்ம போட மாட்டோம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு நான் நிறைய ரெசிபி வச்சுருக்கேன். நாளையிலேருந்து நான் வந்து புரட்டாசி ரெசிபி நான் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். நீங்கள் அடுத்து என்ன மாதிரி வீடியோஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கும் ஐடியா கிடைக்கும். நம்ம சேனலில் வந்து டெய்லி வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். எல்லாமே வந்து ஸ்டே டியூண்டாக இருங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு கூடவே வந்து நான் இன்ஸ்டாலேயும் நிறைய வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கேன். இன்ஸ்டா ஐடி வந்து நான் யூடியூப்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, என்ன நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பால் வாங்கணுங்க. அதுக்கப்புறமா இந்த ஆரஞ்சு ஜூஸ் ரெண்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா டர்க்கி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வாங்கியிருந்தோம். அப்புறம் சிக்கன் லெக் பீஸ், அதுக்கப்புறமா கீரை. இவ்வளோ தாங்க நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங். பாய்.